தேவம் ஆதாரம் ஞானந்த நிர்மல்பிருதாரம் இசையங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் மாத பலன் விஸ்வாவசு வருஷம் மார்கழி மாசம் பதினாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வருடம் உண்டான நாட்கள் இந்த காலகட்டத்தின் பலன்கள் மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் ஒரு ஒரு ராசிக்கும் அதற்கு முன்னாடி இந்த மாசத்தினுடைய மார்கழி மாசத்தினுடைய சாரம் என்ன அப்படின்றத பார்ப்போம் அதற்கு பிறகு மார்கழி மாசத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்னன்றதை பார்ப்போம் பொதுவாகவே மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன் செவ்வாய் புதன் மற்றும் சுக்கரனுடைய மாறுதல்களை வச்சு மாதத்தினுடைய பலன்களை சொல்லுவோம் சூரியன் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு செல்றத வந்து சௌரமான மாதம் என்பதை வச்சு நம்ம வந்து மார்கழி அப்படின்ற தனுர் மாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய மார்கழி மாதத்தை கொண்டாடுறோம் இந்த மார்கழி மாசம் அப்படின்றது வந்து தட்சிணாயணத்தின் கடைசி மாதம் அதாவது ஆறு மாதம் புத்திராயணம் ஆறு மாதம் தட்சிணாயணம் அதனால வந்து ஆறு மாதம் வந்து ஆடி மாசத்துக்கு அப்புறத்தில இருந்து பார்த்த உங்களுக்கு ஆறு வந்து தனுசு தனுர் மாசம் வரலும் வந்து தட்சிணாயணம் வரும் இந்த தட்சிணாயனத்தினுடைய முதல் மாதமும் கடைசி மாதமும் ஆண்டவனுக்குன்னே உரித்தாக சொல்லக்கூடியது அதனால வந்து வீட்டு பங்கன்ஸ் எல்லாம் அந்த மாதிரி எல்லாம் இருக்காது பொதுவான பங்கன்ஸ் அதாவது கோவில்கள் அந்த மாதிரியான இருக்கும் இந்த கோவில்கள் அதாவது இந்த மார்கழின்னு சொன்னாலே வந்து வந்து திருப்பாவை திருவம்பாவை ஆண்டாளுக்கும் சரி நாயன்மார்களுக்கும் சரி மிகப்பெரிய வைணவ திருத்தலங்களுக்கும் பெரிய ஏற்றத்துடன் இருக்கக்கூடிய விஷயங்களாக சொல்றது மார்கழி மாதம் கார்த்தால ஒரு மூணு மூன்றரை மணிக்கு எது பஜனை அதாவது திருப்பாவையும் திருப்பாவியும் திருவம்பாவையும் சொல்லிட்டு போறது இதெல்லாம் வந்து ரொம்ப பெரிய விஷயமாக பார்க்கப்படுறது ஓசோன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆக்சிஜன் அதிகமாக இருக்கக்கூடிய நேரமும் அந்த காலகட்டத்தில் இருக்கும் அதனால் வந்து ஏர்லி மார்னிங் மார்கழி மாதத்தில் முடிச்சுக்கிறது அப்படியே ரொம்பவும் விசேஷம் உடல் நலத்துக்கும் மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் அப்படின்றதுனால மார்கழி ரொம்பவுமே விசேஷம் கடைசி மாதம் தட்சிணாயணத்தில் இது வந்து அதாவது தேவர்களுக்கு தெய்வங்களுக்கே உண்டான மாதம் இந்த மாசத்தினுடைய கோள்சாரம் என்ன அப்படின்றத பார்ப்போம் முதல்ல வந்து பார்த்தாலே இல்லையனால் காலபுருஷ தத்துவத்தின் நாலாம் ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் வக்கரகதியில் இருக்கார் வக்கரகதியில் இருக்கக்கூடிய குரு பகவான் மாதம் பிறந்து ஒரு அஞ்சே நாளில் புனர்பூசம் நாலாம் பாதத்திலிருந்து புனர்பூசம் மூணாம் பாதம் போயிடுறார் அதாவது இருபத்தி ஒன்று பன்னெண்டு அன்னைக்கு புனர்பூசம் மூணாம் பாதம் மிதன ராசிக்கு போயிடுற இந்த காலகட்டத்தில் மாதம் பிறக்கும்பொழுது பொழுது கேத்து இந்த மாசத்துல அஞ்சாம் ராசியான சிம்மத்தில் இருக்கார் இந்த மாசத்துல எட்டாம் ராசின்னு சொல்லக்கூடிய விருச்சிகத்தில் புதனும் சுக்கரனும் தனுசுல சூரியனும் செவ்வாயும் கும்பத்தில் சனியும் ராகுவும் இருக்கா இந்த மாசத்துல வரக்கூடிய மாற்றங்கள்னு பார்த்தோம்னா இருபத்தி ஒன்றாம் தேதி குரு வக்ர நிலையில் இருக்கக்கூடிய குரு புனர்பூசம் நாலாம் பாதத்திலிருந்து புனர்பூசம் மூணாம் பாதம் இது ராசிக்கு போடுறார் இருபத்தி ரெண்டாம் தேதி புதன் இந்த மாதத்தில் இருபத்தி ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்றைக்கி விருச்சிகத்திலிருந்து தனுசுகு போகிறார் அதற்கப்புறம் வந்து இருபத்தி ஏழாம் தேதி சுக்ரன் வந்து இந்த மாதத்தில் இருபத்தி ரெண்டாம் தேதி சுக்ரன் வந்து விருச்சிகத்திலேருந்து தனுசுகு போகிறார் இருபத்தி ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அப்போது புதன் விருச்சிகத்திலேருந்து தனுசுகு போகிறார் அதுக்கப்புறம் மாத கடைசியில் பார்த்தாலே ஆனால் பதினொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்றைக்கி புதன் தனுசுவிலிருந்து மகரத்திற்கும் அதற்கு பிறகு செவ்வாய் தனுசுவிலிருந்து மகரத்திற்கு பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் போகிறார் ஸோ இந்த வர இந்த மாதம் வந்து பார்த்த இல்லையானால் இருபத்தி ஒன்றாம் தேதி இருபத்தி ஒன்று பன்னெண்டு குரு நிலையில் வந்து மாறுறார் அதற்கு பிறகு சுக்ரன் இருபத்தி ரெண்டாம் தேதி தனுசுக்கு போகிறார் இருபத்தி ஏழாம் தேதி அதாவது இருபத்தி அஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு புதன் தனுசுக்கு பதினொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அன்னிக்கு தனுசில் இருக்கக்கூடிய புதன் மகரத்திற்கு போகிறார் அதற்கு பிறகு இந்த மாதத்தின் கடைசி நாளான முப்பதாம் நாள் அதாவது பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கு செவ்வாய் தனுசுவலிருந்து மகரத்திற்கு மாறல் இது இந்த மாசத்தினுடைய மாற்றங்கள் சரி இந்த மாசத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இந்த மாசம் மொத்தமே விசேஷம்தான் ஏன்னா பன்னெண்டு ஆழ்வார்கள் பெண் என்று சொல்லக்கூடிய ஆண்டாளின் மிக முக்கியமான மாதம் திருப்பாவை சொல்லி வைத்து முப்பது நாட்கள் வரக்கூடியது இந்த மாசத்துல பார்த்தாலே பத்தொன்பது பன்னெண்டு அன்னைக்கு ஹனுமத் ஜெயந்தி மார்கழி மூல நட்சத்திரம் அதற்கு பிறகு பார்த்தாலேயானால் இருபதாம் தேதி அன்னைக்கு அமாவாசை இந்த மாசத்துல இந்த மாசத்துல பார்க்கும்பொழுது ஆஹ் முப்பதாம் தேதி வைகுண்ட ஏகாதசி இந்த வருஷத்தினுடைய அதாவது மார்கழி மாசத்துல வரக்கூடிய ஏகாதசி வளர்வறை ஏகாதசி வைகுண்ட ஏகாதசி வருது அதற்கு பிறகு பார்த்த இல்லையானால் ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கு மார்கழி மிருக சீரேஷம் மிருத்து அதாவது மார்க்கண்டேயன் பிறந்த நாள் அதாவது மிருத்து ஹோமம் பண்ணுவா உடல் நலம் குன்றியவர்களுக்கு உடல் நலத்தில் ஏற்றம் கொடுக்கக்கூடிய ஹோமங்கள் பண்ணக்கூடிய நாளாக கருதப்படுகிறது அதாவது இருக்கிறதுக்கு உடல் நலிந்து போன ஒரு சீனியர் சிட்டிசன் சவால்கள்லாம் அந்த அன்னைக்கு வந்து போய் மார்க்கண்டேயன் இதுக்கு போய் பிரச்சனை பண்ணிட்டு வர்றதோ இல்லைன்னா ஆத்துல வந்து இது மார்கழி முரு அன்னைக்கு இது அதாவது உடல் நலம் நல்லபடியாக ஏற்றமாக இருக்கணும்னு வந்து பூஜை பண்ணுறது நல்ல விசேஷம் அதற்கு பிறகு மூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கு ஆருத்ரா திருவாதிரை நட்சத்திரம் பௌர்ணமி வேறு ஏன்னா திருவாதிரின் போது பௌர்ணமி தனுர் தனுர் மாசம் வரக்கூடிய பௌர்ணமி ஆருத்ரா ஆருத்ரா சிவன் கோவில மிகப்பெரிய விசேஷம் கொண்டாடக்கூடியது அது விரதம் இருந்து அந்த ஆருத்ரா தரிசனம் முடிச்சுட்டு தான் வந்து எல்லாருமே வந்து சாப்பாடு சாப்பிடுவாங்க ஆருத்ரா களி ரொம்பவுமே விசேஷம் இந்த மாதம் பார்த்த அதாவது பதினொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அன்னைக்கு கூடாரை வெல்லும் சேர் கோவிந்தா உந்தன்னை அப்படின்னு இருபத்தி ஏழாவது பாசுரம் வரக்கூடியது அதாவது கூடாரை வெல்லின்னு சொல்லக்கூடிய இருபத்தி ஏழாவது பாசுரம் அது மிகவும் வசத்தியான பாசுரமாக சொல்லப்படுகிறது அதற்கு பிறகு பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அன்னிக்கு போகி பண்டிகை போகி பண்டிகை பழையன கழிதலும் புதிய புதியன புகுதலும்னு சொல்லக்கூடியது தேவையற்ற விஷயங்கள் எதையும் வச்சுக்காம வெளியில போட்டுட்டு அதாவது மனசுக்குள்ள இருக்கிறதும் சரி வெளியில இருக்கிறதும் சரி அகமும் புறமும் தூய்மை அடையக்கூடிய ஒரு விஷயம் என்ன அதுக்கு அடுத்த நாள் வந்து மகரத்துக்கு போற சூரியன் உத்தராயணம் மிக மிகப்பெரிய ஏற்றமான காலம் எல்லா விதமான நன்மைகளும் நடக்கக்கூடிய காலம் இப்ப இப்ப நடந்ததை விட அதிகப்படியாக நடக்கக்கூடிய விசேஷங்கள் உண்டு சரி இப்ப மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசியாக என்னென்ன மாற்றங்கள் என்னென்ன ஏற்றங்கள் இருக்குன்னு பார்ப்போம் அதை அதுக்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் போயின்னு இருக்கும் உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுடைய டேட்டு டைம் பிளேஸ் ஆஃப் பர்த் கொடுங்க உங்களுடைய ஜாதகத்தை போடுறேன் உங்களுக்கு இப்போ உங்களுடைய நீங்கள் போ போட்ட உடனே உங்களுடைய கட்டணம் என்னன்னு சொல்கிறேன் அந்த கட்டணத்தை செலுத்திட்டு யூடிஆர் நம்பர் ஷேர் பண்ணுங்க உங்களுடைய ஜாதகத்தை போடுறேன் சந்தி இருக்கான்னு பார்க்கணும் பார்த்துட்டு உங்களுடைய ஜாதகத்தை போட்டுட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தரேன் உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம் இன்றைக்கு இருக்கக்கூடிய கோச்சார நிலைமைகளை வைத்து உங்களுடைய நிலைகளை பார்த்து உங்களுக்கு என்ன பரிகாரம் எந்த அளவு எளிய பரிகாரம் செய்யலாம் அப்படின்றதையும் பார்க்கலாம் சரி இப்போ மேஷம் முதல் மீனம் வரை உண்டான மார்கழி மாதம் விஸ்வாவசு வருஷம் எப்படி இருக்கு அப்படின்றத பார்ப்போம் ருச்சிகம் விசாக மனுஷம் கேட்டை இந்த மூணு நட்சத்திரம் ஒன்போது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதின்னு சொல்லக்கூடியவர் செவ்வாய் ராசிநாதன் ரெண்டாம் இடத்துல இருக்கார் பெரிய ஏற்றமான காலம் என்ன அப்படின்னா ராசிநாதன் ரெண்டாம் இடத்துல இருக்காருன்னா பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது எடுத்த காரியங்கள் அனைத்தும் நல்லபடியாக இருக்கும் ஆனா செவ்வாய்கிறதுனால ரெண்டாம் இடத்துல போய் சூரியனோட சேர்ந்துருக்கார் சூரியன் வந்து பத்தாம் அதிபதி அதனால பேச்சில் ரொம்ப ஜாகிரதையா இருக்கும் கடினமான பேச்சுகள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு ஏன்னா ரெண்டாம் இடம் தனம்பாக்கு குடும்ப ஸ்தானம்னு சொல்லக்கூடியது பேச்சில் மிகவும் ஜாகிரதையாக இருக்கணும் அடுத்தவர்களை ஒரு செகண்டில் வந்து பேச்சின் மூலியமாக காயப்படுத்த முடியும் அதனால் நாக்குக்கு அவ்வளோ பெரிய விஷயங்கள் உண்டு அதனால் வந்து பேச்சில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது ஏன்னா சூரியனும் சரி செவ்வாயும் சரி மிகவும் கோப கிரகங்கள் உஷ்ணமான கிரகங்கள் மிக வேகத்துடன் செயல்படக்கூடியவர்கள் அதனால் பேச்சுல வந்து தவறான வார்த்தைகள் நிச்சயமாக சென்றுவிடும் ஜாகிரதையா இருக்கிறது நல்லது இந்த மாசத்துல பணம் வரவருக்கு பஞ்சம் இருக்காது பணம் வந்து அது பாட்டுக்கு போட்டும் ராசியிலேயே வந்து உங்களுக்கு பார்த்த சுக்கிரனும் சுக்கரனும் புதனும் சேர்ந்திருக்கா பதினொன்றாம் அதிபதியும் ராசிலேயே இருக்கார் எட்டு பதினொன்று அதிபதிகள் மறைந்த இடத்திலிருந்து திடீர் பொருள் வரவு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு மாசம் பார்த்த உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல குரு பகவான் வக்கரம் போயிடுறார் எங்க வக்கரத்துல கடகத்துல இருக்கிறவர் மிதுனத்துக்கு போறார் மிதுனத்துக்கு இருபத்தி ஒன்னு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு போறார் அந்த காலகட்டத்துல பார்த்த இல்லையானாலும் அது ஒரு நாலு நாள் கழிச்சு வந்து புதன் உங்களுடைய ராசியிலிருந்து தனுசுக்கு போறார் பரிவர்த்தனை யோகம் ஏற்படுறது இரண்டாம் அதிபதியும் எட்டாம் அதிபதியும் பரிவர்த்தனை யோகம் தனஸ்தானத்தில் தனஸ்தான அதிபதி தன காரகன் இருக்கிறது பெரிய விசேஷம் அதனால் வந்து ரெண்டாம் இடத்தில் குரு பகவான் வந்து பரிவர்த்தனை யோகத்தில் ஆட்சி பெற்று போகிறது பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது அது தவிர தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் பத்தாம் அதிபதி ரெண்டாம் இடத்தில் இருக்கிறதுனால தொழில் மூலியமாக அதீதமான தொழில் வளர்ச்சி பணவரவு வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக உண்டு சில செலவுகள் அதிகமாக இருக்கும் செலவுக்கு மீறி வரவுகள் அதிகமாக இருக்கும் எதிர்பாலனத்தவர் மூலியமாக செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது இந்த மாசத்துல உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல சனி பகவான் ஆட்சி பெற்று போயிருக்கார் நிஜமாகவே உங்களுடைய அதாவது அலைச்சல் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும் அதிகமாக உடல் உழைப்பு இருக்க வேண்டிய காலகட்டமாக இருக்கும் படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும் மன கிளேசங்கள் சஞ்சலங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் மனசுல ஒரு விதமான பயம் வரக்கூடிய வாழ்க்கை இது உண்டு கனவு வாழ்க்கையில் இருப்பீங்க நம்ம இப்படி படிச்சா அப்படி பண்ணிடுவோம் அப்படி பண்ணா இப்படி பண்ணிடுவோம்னு மனசுக்குள்ளேயே கனவு போட்டுட்டே இருப்பீங்களே தவிர அது செயல்படுத்தக்கூடிய அளவிற்கு இருக்க மாட்டீங்க அதனால ரொம்ப ஜாகிரதையா இருக்கணும் பத்தாம் இடத்துல இப்ப பார்த்தா உங்களுக்கு கேது பகவான் வேற இருக்காரு பத்துல கேது இருக்கிறதுனால தொழில்ல வந்து நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் மிகுந்த விஷயத்துல தொழில வந்து உள்ளுக்குள்ள போய் அதுல வந்து என்னென்ன சூட்சுமங்கள் இருக்கு எல்லா விஷயத்தையும் நீங்கள் பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதன் மூலியமாக தொழிலில் உள்ளான சூட்சமங்களை அதிகமாக கற்றுக்கொண்டு அதன் மூலியமாக பாண்டித்யம் பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய உடல் நிலையில நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது குடும்பத்தில் நல்ல மகிழ்ச்சி இருக்கக்கூடும் பேச்சில் கவனமாக இருக்கணும் மொத்தத்துல பார்க்கும்பொழுது பார்த்தேன்னா இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நாலாம் இடத்துல சனி பகவான் இருக்கார் அர்தாஷ்டம சனி நடக்கிறது இருந்தாலும் அலைச்சல் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் உடல்நிலையில பிரச்சனை இருக்காது உடல்நிலை நல்லபடியாகவே இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இவ்வளோ உடல்நிலையில பிரச்சனை இருந்திருந்தது இப்போ உடல்நிலையில் பிரச்சனைகள் தீரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இருந்தாலும் அர்தாஷ்டம சனி இருக்கிறதுனால இன்னும் ஒரு மூணு நாலு மாதத்துக்கு அப்படி தான் இருக்கும் பொறுமையாக இருக்கிறது ரொம்பவுமே நல்லது உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேனால் இடம் வலுப்பெற்று போகிறது இரண்டாம் இடத்துல நாலு கிரகங்கள் இருக்கா நாலு கிரகங்கள் சூரியன் செவ்வாய் புதன் மற்றும் சுக்கரன் இருக்கிறது பெரிய விசேஷம் பணவரவு பஞ்சம் இருக்காது பரிவர்த்தனை யோகம் பெற்று குரு ஆட்சியா இருக்கிறது அதனால தனக்காரகன் தனஸ்தானத்தில் ஆட்சி பெறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய கூடிய காலகட்டமாக அமைய பேச்சில் ஜாகிரதையா இருக்கணும் ஏன்னா சூரியனும் சூரியனும் செவ்வாயும் இருக்கிறதுனால டக்குன்னு கட் பண்ணி பேசுற மாதிரி பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் அதுவும் வந்து சர்வீஸ் ப்ரொஃபஷனில் இருக்கிறவங்க ரொம்ப ஜாகிரதையா இருக்கிறது நல்லது அதனால அடுத்தவா மனசை ஓன் பண்ற மாதிரி பேசுகிறாதீங்க ஜாக்கிரதையா இருக்கும் பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது செலவுகளுக்கு மேல் ரெண்டு மடங்குக்கு பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் தந்தையின் உடல்நிலை நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் இருந்தாலும் சிறு சிறு தொல்லைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு படிக்கக்கூடிய மாணவர்களை பொறுத்தவரையும் கொஞ்சம் மறதி அதிகமாக இருக்கும் ஒரு தடவைக்கு நாலு தரம் படிக்கிறது நல்லது விநாயகரை போய் வழிபடுங்கும் இந்த விச்சிக ராசிக்காரர்கள் வந்து அதுவும் சந்திராஷ்டம தினங்கள்ல விநாயகர் கோவிலுக்கு போயிட்டு அருகம்புல் மாலை ஒன்று போட்டு வாங்கும் சந்திராஷ்டமம்னு சொல்றது எட்டாம் இடத்துல சந்திர பகவான் வர்றது சந்திராஷ்டமம்னு சொல்றோம் சந்திர பகவான் எட்டாம் இடத்துல உங்களுக்கு எப்போ வருவார்னா ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி இருந்து நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வர்ணம் உண்டான காலகட்டமாக போறது இந்த காலகட்டத்துல பார்த்தேன்னா புதிய முயற்சி வேண்டாம் வெளிவூர் வழிபாடு போக வேண்டாம்னு சொல்றோம் ஒருவேளை பண்ண வேண்டி இருந்ததே ஆனால் சந்திரன் அந்த சந்திரன் பரிகாரம்னு சொல்லக்கூடியது விநாயகருக்கு ஒரு அருகம்புல் மாலை போட்டு போங்க உங்களுக்கு நிச்சயமாக எல்லா விதமான வெற்றியும் கிடைக்கும் இந்த மாசம் வந்து ஒரு மஞ்ச வஸ்திரம் வந்து தானம் போடுங்க அருகில் இருக்கக்கூடிய அம்மன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க முடிஞ்சதுன்னா இந்த காளிகாம்பாள் கோவிலுக்கு போயிட்டு வாங்க சென்னையில இருக்கக்கூடிய காளிகாம்பாள் கோவிலுக்கு போயிட்டு வாங்க உங்களுக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய ஏற்றமும் மாற்றமும் நிச்சயமாக வந்து சேரும்